தாம் செய்த மாட புறா எந்த மயில் இனங்கள் மயில் இனங்கள் மதன கவி பாடி மேயுதம்மா.
தத்தினந்தையை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதர் தான் நாடே நன்னாம்
அதாதம் தைதை கொக்குகளாம் கொக்கு அதாதம் தைதை
தத்தினந்தையை நாடே நன்னாம் தானானே நனே நாடே நன்னா சொல்லு.
கணு கணுவாய் கதிரை ஒடிக்குதம்மா.
தாம் தைதர் போக விடை எந்தாயே
தனிலே அம்மா கவன் எடுத்து கவன் எடுத்து கானகத்தில் பட்சிகளை விரட்டும் அம்மா.
தத்தினந்தையை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதர் வேண்டாமடா என் மகனை நீயே கேளும் நீயே கேளும் வீட்டை விட்டு தத்தினந்தையை தாதும் தைதை
கேட்க மாட்டோம் கேட்க மாட்டோம் நானே நன்னா இதா நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதர் தன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் தானானே நன்னே நானே நன்னாம் தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அதத்தினும் தைதை அதாதம் தைதை தாம் தை தை.
இனிமையான இனிமையான பாடல்கள் நம்முடைய கந்த புராணத்தில் இடம்பெற்ற நல்லதொரு கதைகளை எல்லாம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இனிமையான குரலில் இனிய பாடல்களை வழங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய
சரி, ஒருங்கிணைப்பாளர் நாலஞ்சு பேர் வாலண்டியர்ஸ் தண்ணி கொடுத்து விடுங்க. ஒவ்வொரு லைன்ல ஒரு கேனை தூக்கிட்டு போங்க.
அப்படியே உள்ள குடிநீர் கொடுக்கலாம். ஒரு நாலஞ்சு பேர் அப்படியே உள்ள சப்போர்ட் பண்ணலாம்.
நம்முடைய கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் திருவாளர் ரங்கசாமி ஐயா அவர்கள் தன்னுடைய இனிமையான குரலில் பாடலை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், சொன்ன மாதிரி ரூட்டை மாற்றி சொல்லிட்டாங்க. ரூட்டு மாதிரி தெரியல. நாங்கள்
ஆங்காங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சுற்றிலும்
லொக்கேஷன் கேட்டால் வேறு ஃபோன் எடுக்கல. அனுப்பிச்சுடுன்னு சொன்ன அப்படியே அனுப்பிச்சுடல.
மிதியடிகளை வெளியே விட்டு வரவும்.
சரி, மொண்டி பெருமாள் கோயில் தெரிஞ்சுன்னு விட்டுட்டேன்.
அமர்ந்த நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ நைட்டு வரும்போது வழி தெரிஞ்சு தாண்டி போயிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு திரும்பி வந்தோம்.
நிறைவா அத்தனையும் இந்த அழகிய மாலை பொழுதினிலே வைத்தாய், இந்த அழகிய பொழுதினிலே வைத்தாய். அன்பு பெரியோர்களே, குரு தெய்வோ பவா என்ற வார்த்தைகளுக்கேற்ப நாங்கெல்லாம் கற்கும் போது எங்களுக்கெல்லாம் இணையாசிரியராய் இருந்த கற்றுக் கொடுத்த மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கும், இந்த அருமையான குழுவினை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆடிட்டர் ஐயா அவர்களுக்கும், செல்வராஜ் அண்ணா அவர்களுக்கும், மற்றும் குட்டி ஆசிரியர், இணை ஆசிரியர், ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள்.
பிறப்பின் ரகசியம் யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் சொன்னான். இறப்பின் ரகசியம் யாதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் சொன்னான். வாழ்வின் ரகசியம் யாதென கேட்டேன், வாழ்ந்து பார் என இறைவன் சொன்னான். அனுபவித்து அறிவதுதான் வாழ்க்கை என்றால் ஆண்டவனே நீ எதற்கென்றேன், அந்த அனுபவமே நான் என்கின்றான். இறைவனுடைய அனுபவங்களை உணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் எதுவென்றால் இது போன்ற இறைபக்தி பாடலை பாடி இறைவனை வணங்கக்கூடிய இந்த அருமையான கும்மி போன்ற நாட்டுப்புற கலைகள் மட்டுமே இறைத்தன்மையோடு நம்மளை இணைத்து வைத்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு நமது செல்வராஜ் அண்ணா அவர்களுக்கு இந்த அரங்கேற்றத்துக்கான அழைப்புகளை கொடுத்துவிட்டு ஒரு நூறு ஆண்கள் அவரை பாராட்டி கொண்டிருந்தார்கள். இந்த செட்டிவளையத்தை சேர்ந்த நூறு, செட்டிபுதூரை சேர்ந்த நூறு ஆண்கள் செல்வராஜ் அண்ணாவை பாராட்டி கொண்டிருந்தார்கள். கடவுளால் கொடுக்க முடியாத வரத்தை கூட நீங்கள் எனக்கு கொடுத்து விட்டீர் ஐயா என்று. அப்படி என்னவென்று கேட்டால், கடவுள் ஒரு சமயம் ஒரு மனிதனை பார்த்து கேட்கிறார், உன்னுடைய ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்று. ஒரே ஒரு வரம் உனக்கு தருகிறேன், நிறைவேற்றி வைக்கிறேன் என்று. அதற்கு அந்த மனிதன், அந்த ஆண், அவர் சொல்கிறார், என்னுடைய குழந்தைகள் எல்லாம் அமெரிக்காவில் செட்டில் ஆகி விட்டார்கள். நான் அன்றாடம் பிளைட்டில் போயிட்டு வருவதற்கு செலவு அதிகமாகிறது, ஆதலால் கோயம்புத்தூருக்கு. அதற்கு இறைவன் சொல்கிறார், அதெல்லாம் முடியாது, வேறு ஏதாவது வரம் இருந்தால் கேள் என்கிறார். என் மனைவி ஓ இறைவன் சொன்னாரா, ஏப்பா ஒன் வே வேணுமா டூ வே ட்ராக் வேணுமா, ரோடு போட்டு தரேன் அப்படின்னாரா. இப்ப பெண்கள் பேசாம அமைதியா ஒரு சந்தோஷமா குடும்ப வாழ்க்கை போகிறது என்றால் இந்த இருபத்தைந்து நாட்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களும் எழுபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்தவர்களும் ஒருங்கிணைப்பாளர் நூறு பேர் வந்திருக்கிறீங்கன்னா இந்த நூறு நாட்கள் குடும்பத்துல எந்த ஒரு சலசலப்பு சண்டை எதுவும் இல்லாம ஒரு ஆனந்தமான வாழ்வு நிலையா போயிருக்குங்க. இந்த வட்டமலை ஆண்டவர் கலைக்குழு என்ன செய்யுது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கலாம். நானே பல சமயம் எனக்கு இந்த கேள்வியை கேட்டு பார்த்துட்டேங்க. செல்வராஜ் அண்ணா இந்த கலையை கற்றுக் கொடுங்க, வருண் ஆகட்டுங்க, சீனு, தீபக்கு, ஆடிட்டர் ஐயா, செல்வராஜ் அண்ணா எல்லாருமே தனித்தனியான ஒரு தொழில் வாய்ப்புல இருக்கிறாங்க. ஆனா எதற்காக இந்த வட்டமலை ஆண்டவர் கலைக்குழு என்ற குழுவினை உருவாக்கி எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அனைவருக்கும் இதை அர்ப்பணிப்போடு சொல்லிக் கொடுப்பதற்கு காரணம் என்னவென்ற ஒரு யோசனை எனக்கே பல சமயம் வந்ததென்று. அதாவதுங்க, நம்மளுடைய டிஐஜியா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் சைலேந்திர பாபு அவர்கள், இது உண்மை சம்பவம், அது கூட பொருத்தி இந்த நிகழ்வு சொல்றேன். சைலேந்திர பாபு அவர்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் சல்யூட் அடிக்கிறார். தன்னுடன் பணியாற்றிய சக ஊழியர்களுக்கு சல்யூட் அடிக்கிறாருங்க. தன்னுடைய வேன் ஓட்டின டிரைவருக்கு சல்யூட் அடிக்கிறாருங்க.
ஒரே ஒரு ஆள், அது நீ மட்டும்தான் பார்க்குற.
கடைசியா அவங்க அம்மாவுக்கு சல்யூட் அடிச்சாரா. எல்லாருமே கேட்டாங்களா, எல்லாமே கூட ஒர்க் பண்ணவங்க அடிச்சீங்க, உங்க அம்மாவுக்கு எதுக்கு சல்யூட் அடிச்சுன்னு கேட்டாரா. அதுக்கு சைலேந்திர பாபு அவர்கள் சொன்னாராமா, எங்க வீட்டுல எங்க அண்ணா, நானு, தம்பி மூணு ஆண் ஆண் குழந்தைகள் இருந்தோம். எங்க அப்பா ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து சட்டை கழட்டி வைக்கும் போது பாக்கெட்ல இருபது ரூபாய் நான் திருடிட்டேன்.
இருபது ரூபாய் நான் திருடிட்டேன். எங்க அப்பா வந்து அடுத்த நாள் சட்டையை போட்டு எங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, இருபது ரூபாய் திருடிட்டாங்க, யாரோ பசங்க எடுத்துட்டாங்க, யாருன்னு பாரு அப்படின்னு. இப்ப எங்க அம்மா வந்து பெரிய அண்ணனை கூப்பிட்டு கேட்கிறார், தம்பி நீ பணம் எடுத்தியான்னு. இல்லை அப்படின்றாரு. என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நானும் எடுக்கல அப்படின்றேன். அடுத்து தம்பி கூப்பிட்டு கேட்டாங்க, தம்பியும் எடுக்கலன்னு சொல்லியாச்சு. காலங்கள் போயாச்சு. போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து இருபது வருடங்கள் கழித்து அவர் இந்த போலீஸ் துறையில வந்து சேர்ந்துட்டுங்க. முதல் சம்பளம் வாங்கிட்டு கொண்டு அவங்க அம்மா கிட்ட கொடுத்தாராம். அம்மா நான் அவர் முதல் சம்பளம் வாங்கிட்டு இருந்தா அப்படின்னு. அவங்க அம்மா சொன்னாங்களா, ரொம்ப சந்தோஷம், அப்பா கிட்ட கொண்டு அந்த பணத்தை கூட அப்படின்னாங்களா. இப்ப அவங்க அப்பா வாங்கி கடவுள்கிட்ட வச்சு வழிபட்டுட்டு திருப்பி கொடுத்துட்டாரு. திருப்பி கொண்டு அம்மா கிட்டவே கொடுத்துரு தம்பி அப்படின்னு. அம்மா கிட்ட அந்த முதல் மாத சம்பளத்தை கொடுக்கும்போது சைலேந்திர பாபு சொன்னாராமா, அம்மா நான் உன்னை கூட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்கிறேன், நான் என் மனசுக்குள்ள உறுத்திட்டே இருக்கிறேன் அப்படின்னாரா. என்னப்பான்னு கேட்டாங்களா. அதை நான் தான் அம்மா திருடுன்னு அப்படின்னாரா. அவங்க அம்மா சொன்னாங்களா, எனக்கு தெரியும் தம்பி அப்படின்னாங்களா. என்ன சொல்றாங்க, எனக்கு தெரியும் தம்பி அப்படின்னாங்களா. ஆமாப்பா, உங்க அண்ணனும் இல்லைன்னு சொன்னா நம்பிட்டேன், உன் தம்பியும் இல்லைன்னு சொன்னா நம்பிட்டேன், ஆனா நீ இல்லைன்னு சொன்னவர் நான் நம்மளோட உருவாக்கணும். யார் ஒருவர் அந்த வகையிலே எல்லாம் வல்ல என்னுடைய செல்வநாயுடைய கிருபையினால் ஆடிட்டர் ஐயா அவர்களும் மற்றும் இந்த குழுவை சேர்ந்த செல்வராஜ் அண்ணா அவர்களும் மற்ற அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற இந்த இனிய கூட நாங்கள் சேர்ந்து ஒட்டுக்காத கலைக்குழு அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
தலைங்கை ஒருங்கிணைப்பாளர் கௌதம் சீனு அவர்களை செட்டிபுதூர் சார்பாக அன்புடன் வருக வருக என அன்பு வரவே.
அன்னூர் பகுதியிலிருந்து வருகை தந்து சிறப்பானதொரு சிற்றுரை கவிதை மற்றும் சிறு சிறு கதைகள் வடிவில் நமக்கான நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய அன்னூர் ஆசிரியர் திருவாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அகிலேஷ்.
குளிச்சு அருகு போல ராமமிட்டு தாயே நீ குளத்திலையோ தலை குளிச்சு குழந்தை போல ராமமிட்டு தாயே நீ நடந்த நடகலங்கு நட்டி வச்சா கிடுங்கு அம்மா உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு இழந்த பூஞ்சல்லடம்மா. தாயே நீ தூக்கி வைக்கும் காலுக்கு துவரம்பு ஜல்லடம்மா. கண்ணுக்கு ஒரு மையெழுதி கட்டழகி வாராளம்மா. தாயே இந்நேர வேளையிலே விளையாடி வாராளம்மா. அம்மா ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே சினி சக்கர கிளியே உன்னை அழைச்சேனம்மா ஒரு நேரம்மா ராஜா மகளே ரதியே.
ராஜா மகளே ராஜா மகளே ராஜா மகளே ரதியே சீனி.
ராஜா.